பொம்பளைங்களை பார்த்தா சொல்லு வராயா. பொம்பளை பொம்பளைங்களை பார்த்துக்கினே சொல்லி விட்டு தீ வந்து யார சொல்லி விட்டு? யாரு யார் சொல்லு? அருவு கட்டவன். ஓ, மதிமயக்கத்தில் மயங்கி வீழ்ந்துட்டேனா?
ஆமா.
சரி, ஏண்டா நாட்டியம் என்றால் ஆடல் பாடல் அபிநயத்தோடு இருக்க வேண்டும்.
ஆமா.
ஆனால் வந்தவர்கள் ஒருவர் வாய் அசைக்கவில்லையே, அசைக்கவில்லையே.
வாயா தெரியுமா, அவங்க ஆண்டு வாயை தரகத்துக்கு ஆரம்பிச்சாங்க, எத்தனை ஆம்பளைங்க வந்தாலும் விடவே மாட்டாங்க.
ஏண்டா? ஏ எப்படா?
அவ்வளவு கண்ட்ரோல் பாடி.
டேய், எப்படா எப்படா?
வாயாஸ்கலையா ஆளுக்கு பத்து ரூபாய் முறுக்கு வாங்கி கொடு, வாயாஸ்கல் போலாம்.
ஆமா, டேய், ஏ அறிவு கட்டவனே, குறுக்கு சாப்பிடுற பெண்கள் கிடையாது. ஆடல் பாடல் அபிநயத்தோடு இருக்க வேண்டும்.
அபிநயம் அபிநயம், ஆடல் பாடல் அபிநயம்.
ஆமா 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 ஆமாடா, அழைத்து வாடா.
பாருங்க, சரி, இங்கே உக்காரு. இந்த இடம் தான் உனக்கு நல்ல இடம்.
ஆக
ஆ, அங்கே அங்கே உட்காருப்பா.
பொம்பளைங்களை ஏட்டாங்கடா கூத்து ஆடுறதுக்கு என்ன மட்டை பாளையம் மனாசு கட்டியும் சிலிண்டரும் இதுங்கெல்லாம் ஏட்டாந்துக்கிறாங்க பாரு. அம்மா தண்ணி பிடிக்கிற பேரல இதுங்கெல்லாம்
டேய் டேய், இதுல யாரு மத்த பழகு, யாரு மனசு கட்ட?
மட்டை பாலகை மனாசு கட்டை ஈர்குடி அது சிலிண்டரு தண்ணி பிடிக்கிற பேரல்
யாரு?
நம்ம கிட்ட இல்லையா? வாங்க சார் வாங்க வாங்க ஐயா வாங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, ஒண்ணு வாங்கினா நூறு.
அல்லாஹ்
நான் கும்புறேன் நான் கும்புறேன்.
கொம்புடாத. இந்த ஊர்ல கொஞ்சம் சக்காத்தி வச்சுன்னு பாரு, பெரிய கருப்பாட வீட்டுல வச்சுன்னு பாரு, காய் வச்சு தான் விடு.
தாங்குவியா?
அதெல்லாம் தாங்க.
எவ்வளவு பெரிய வாயிடா எப்பா.
ஆ ஆ
வணக்கம்டா தாத்தா.
அடி மாத்தா. ஏய் யாரு தாத்தா?
இருக்கோடா.
யாரு தாத்தா?
டேய் என்ன?
ஏய் நான் தாத்தாவா?
ஐயா ஐயா போ.
ஏய் நான் தாத்தாவா?
இல்லைன்னா ஆமா ஆமா.
ஏய் இது பார், நான் தாத்தாவா?
டேய் என்ன தட்டு?
தாத்தா தாத்தான்னு பாக்குற தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
ஆமா. என்ன வேலைடா அது?
தாத்தா வேலை அது அந்த தாத்தா கேளு, என்ன வேலை தாத்தா கேளு,
என்ன வேலை? மறிக்கிறாரே
ஏய்
கேளுமே என்ன வேலைன்னு கேளு.
தாத்தா, என்ன வேலை இது?
அது மறந்துட்டுக்கிறாரு வா விட்டு அந்த வேலை நின்று விட்டுக்கிறாரு. அந்த வேலை நின்று இப்ப அவரு.
ஆ
சித்தப்பா வணக்கம் சித்தப்பா.
நீ சீக்கிரம் செத்துறியப்பா.
என்னடா
ஏ இருக்குலையா?
சித்தப்பா சொன்னா பிடிக்காதா?
பிடிக்காது சித்தப்பான்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏன் ஏன் பிடிக்காது?
பிடிக்காதுன்னா ஏன் பிடிக்காதுன்னா
வணக்கம் பெரியவரே.
மூணு நாள் ஆகிக்குது அம்மா, என் வேற ஆபரேஷன் பண்ணே.
டேய் அட பொட்டை, அதையா நான் சொன்னேன்?
பெரியவர் என்ன பண்ண? பெரியவனா
வயது பெரியவரேன்னு சொன்னேன்.
என்ன பார்த்தா வயதுக்கு பெரியவர் மாட்டேன்.
டேய் பொட்டை பொட்டடா டேய், பொட்டையில பொட்டை, கேடு கட்ட பொட்டை, கால் பொட்டை, அரை பொட்டை, முக்கா பொட்டை, போடிக்கா பொட்டை, டேய் கிக்கிரி பொட்டை.
யார் பார்த்தா? ஏய் ஏய்
டேய் தொட்டு பேசுற தொடப்ப கட்டு.
இது பார், இவங்களே கேட்டு பார்க்கலாம். நீ போட்டே நான் போட்டேன்னு இவங்களே கேட்டு பார்க்கலாம்.
கேளுடா,
நியாயம்.
என்னன்னு கேட்க போறேன்?
ஒரு ஆம்பளையா பிறந்து ஆம்பளையா பிறந்து ஆம்பளையா வளர்ந்து பாதிலே நீ புடவை ஜாக்கிட்டு போட்டுக்கணும், இதெல்லாம் மாட்டிக்கணும்.
பொறந்து
நீ நீ போட்டியா?
ஏய் அம்மா லேடிஸ் தான்.
நான் ஆம்பளை நான் ஆம்பளையா இருந்துக்கணும், இப்படி ஆம்பளை வேசாருன்னா நான் நான் போட்டேன்.
டேய் அப்படின்னு பேசக்கூடாது. அக்கா வந்திருக்கேன்டா.
எங்கிருந்து வந்துக்கிறமா?
ஏய் வந்திருக்கிற செங்கல்பட்டுல இருந்து.
வருவா.
வணக்கம் மகாராஜா.
ஆசிர் ஆசிர்.
வணக்கங்க மாமா.
யோ, அவனை பார்த்து நான் ஏன் கத்துக்கணும்?
என்ன கத்துக்கணும்?
என்ன
கத்துக்கணும்.
என்னடா கத்துக்கணும்?
கத்துக்கணும்?
வந்த உடனே எவ்வளவு ஆயிங்க மாமான்னு சொன்னாங்களே.
யோ,
யோ, முன்ன பின்ன தெரியாத மாமான்னு கூப்பிட மாட்டிய?
ஏம்மா முன்ன பின்ன தெரியாத ஆம்பளைங்களா?
ஒரு
கூப்பிட மாட்டோம்.
ஆமாண்டா,
ஒட்டா ஒரு ஒட்டா இருக்கணும், ஒரு உறவா இருக்கணும்.
மாட்டோமையா.
ஒரு ஜாதியா இருக்கணும், ஒரு ஜமாத்தா இருக்கணும்.
ஆ,
ஒரு குளமா இருக்கணும், ஒரு கோத்திரமா இருக்கணும், ஆக மொத்தம் பழகி இருக்கணும்டா.
ஒரு தரம் பழகி இருக்கணும்.
நாங்க
எங்க?
எங்க எங்க எங்கடா
இருப்போம், பழகுவோம்.
ஏய்
பழகுன?
முன்ன பின்ன தெரியாத ஆம்பளை
பழக மாட்டோம்,
பழக மாட்டோம்,
மாட்டேயா?
மாமான்னு கூப்பிட மாட்டீங்களா?
கூப்பிடவே மாட்டோம்.
மாட்டோம்.
நல்லா பாத்துங்க.
ஏ ஏ
இது முன்ன, இது பின்ன.
ஏய்
யோ, அந்த முன்ன பின்ன இல்லையா?
ஏண்டா உன்னை மாமான்னு கூப்பிடணும்னா ஒரு ஒட்டா இருக்கணும், ஒரு வரவா இருக்கணும், ஒரு ஜாதியா இருக்கணும், ஒரு ஜமாத்தா இருக்கணும், இல்ல கொடியா இருக்கணும், ஒரு கோத்தரமா இருக்கணும்,
ஆ. ஆக மொத்தம் பைக இருக்கணும்.
ஆமாயா.
பழகி இருக்கணும்.
இந்த கொட்டை காலை இது பைக.
ஏய்
ஏண்டா ஒட்டாண்ட
ஏய், முன்ன பின்ன பெண்களை பார்த்ததே கிடையாதா?
பாத்துக்கிறேன்,
மார்கழி மாசம் நாய் அழிகிற மாதிரி அழிகிற கூமை.
பா- பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு போல பார்த்தது இல்லை.
ஐயோ டேய், அப்படியா?
சூப்பர். இவர் பியூட்டிஃபுல் லேடி, இவர் பியூட்டிஃபுல் லேடி.
ஐயோ, பியூட்டிஃபுல் லேடியா?
இவர் வாங்கித்தாரு பாடி.
ஏய், யாருக்கு வாங்கி தர பாடிய?
அது போட்டுக்கு ரோட்டு மேல வந்து உனக்குதான்.
எனக்கு வாங்கி தர?
இந்த பார், மகராஜா வந்துக்கிறாரு.
அப்படியா?
ஆடலோடு பாடல் அபிநயமா இருக்க.
அப்படியா?
ஆமா,
அப்படியா? புறப்படு.
டேய்,
அப்படி ஆடினா என்ன தருவே?
உங்களுக்கு புள்ள தரேன்.
ஏண்டி பாத்தேடி?
கேட்டியாடி கதையே?
டேய், வாய் வச்சு சும்மாவே இருக்க மாட்டான் நீ.
அக்கா, இவனா புள்ள
ஆ.
ஏண்டா டேய், யார்த வேணாலும் வெய்யி, எங்களை வைக்காத.
தரேன்னு சொன்னா கீழே வைக்க மாட்டியா பாணி?
மொத்த பேர் உனக்கு சப்பிடுவோம் அப்படியோ.
நீ முடியல.
யோ யோ, ஆடல பாடல தானே புறப்படியா?
ஆமா, ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படியே இருக்கட்டும்டா.